Black holes, கருந்துளைகள். இந்த கருந்துளைகள் எங்கே இருக்குது? இந்த கருந்துளைனா என்ன? இதெல்லாம் ஏன் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல? ஏன்னா கிட்டத்தட்ட இரநூறு வருஷமாக நம்ம இதெல்லாம் பற்றி பேசிட்டு வரோம். ஆனால் இன்னுமே நம்மளால் இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க முடியலையே, ஏன்? வாங்க இன்றைக்கி கருந்துளையை பற்றி எல்லாத்த பற்றியும் பார்க்கலாம். இந்த கருந்துளைன்ற விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஜான் மைக்கேல் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட் எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு மர்மமான விஷயத்தை நோக்கி சுழன்றுக்கிட்டே இருக்குது. அந்த விஷயம் என்னன்னு தெரில, ஆனால் அது ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்றத அவர் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதாவது எல்லாருக்கும் தெரிவிக்கிறார். இதுக்கு அவர் கொடுத்த பேர் தான் வந்து டார்க் ஸ்டார், அதாவது கருப்பு நட்சத்திரம். பொதுவாக நம்ம சூரியனை தான் நட்சத்திரம்னு சொல்கிறோம். அந்த சூரியனை சுற்றி நம்ம கிரகங்கள்லாம் வலம் வருது இல்லையா? அதே போல் எல்லா கிரகங்களும் எல்லா சூரிய குடும்பங்களும் இந்த விஷயத்தை நோக்கி வலம் வருது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக தான் இருக்கும். ஆனால் இது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இதுக்கு டார்க் ஸ்டார்னு அவர் பேர் கொடுக்குறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் Albert Einstein general relativity of தியரியை கொண்டு வர்றாரு. இந்த ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி மேத்தமெட்டிக்கலாக இந்த பிளாக் ஹோல்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கார்ல் ஸ்வார்ஷைல்டு அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீனோட ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி தியரியை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துகிறாரு. இந்த ஈக்குவேஷன்லேருந்து நமக்கு தெரிய வர்றது தான் இந்த பிளாக் ஹோல்ஸ்க்கு சிங்குலாரிட்டின்ற ஒரு மையப்பகுதி இருக்குது. இந்த மையப்பகுதி அதிகபட்ச அழுத்தத்தில் இருக்குது. நம்மளால் அந்த அழுத்தத்தை கணக்கிடவே முடியல. இந்த பிளாக் ஹோல்ஸ்க்கு ஒரு எல்லை பகுதி இருக்குது. அந்த எல்லையை தான் நம்ம ஈவெண்ட் ஹொரைசான்னு சொல்லுவோம். இந்த எல்லையை தாண்டி உள்ளே போகிற எந்த வித பொருளாக இருந்தாலும் சரி, அது லைட்டாக இருந்தாலும் சரி, திருப்பி வெளியே வர்றது வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி தியரிட்டிக்கலாக ஒரு ஒரு சயின்டிஸ்ட்டும் அவங்களோட பார்ட் ஆஃப் தீசிஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க about black holes. First physical எவிடன்ஸாக கிடைக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சிங்கஸ் எக்ஸ் ஒன் அப்படின்ட்டு ஒரு பிளாக் ஹோலை கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, டெலஸ்கோப் வழியாக பார்க்கும்போது ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் இருக்குது. பைனரி ஸ்டார் சிஸ்டம்னா ரெண்டு நட்சத்திரங்கள் சுற்றி ஒன்றோட ஒன்று சுற்றி வர்றது தான் பைனரி ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு திருப்புமுனைனா, ஒரு ஸ்டார் நல்லா வெளிச்சமாக கண்ணுக்கு தெரியுது, இன்னொரு ஸ்டார் நம்ம கண்ணுக்கு தெரியல. ஏன் அந்த நட்சத்திரம் தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுக்கான கேள்விக்கான பதிலாக தான் இப்போ பிளாக் ஹோல்ஸ் இருக்குது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Event horizon telescope. இந்த டெலஸ்கோப் மூலயமா தான் நம்ம முதல் முதல் கருந்துளையோட புகைப்படத்தை புகைப்படம் எடுக்கிறோம். நம்ம எடுத்த அந்த கருந்துளையோட பேர் எம் எயிட்டி செவன். இதுதான் முதல் முதல் விஷுவல் எவிடன்ஸ் நம்ம Black Hole இருக்குன்றதுக்கு மனித இனம் கொடுத்தது. இந்த Black Holes எப்படி உருவாகுதுன்றதை பற்றி அடுத்தது பார்ப்போம். பொதுவான Black Holes டைப்னா அது ஸ்டெல்லார் Black Holes. இதுங்க எப்படி உருவாகுதுன்னா, நம்ம சூரியனை விட இருபது மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் தான் இந்த Black Holes-ஆக உருவாக முடியும். ஏன்னா நம்ம சூரியனுக்கு ஒரு Black Hole-ஆக உருவாகிற அளவுக்கு நிறை இல்லை, மாஸ் இல்லை. இந்த அளவுக்கு பெரிய நட்சத்திரங்கள் தன்னோட வாழ்நாளோட இறுதி காலம், அதாவது இந்த நட்சத்திரங்களோட வாழ்நாள் இறுதி காலம்னு எதை சொல்லுவாங்கன்னா, நட்சத்திரங்களுக்குள்ள ஃபியூஷன் ரியாக்ஷன், அணுக்கரு இணைவு அப்படின்ற ஒரு வேதிவினை நடக்குது. அதாவது என்ன ஆகும்னா, ஹைட்ரஜன்கள் இணைஞ்சு ஹீலியமாக மாறும். ஹைட்ரஜன்ன்றது ஒரு நிறை குறைந்த தனிமம். அதுலேருந்து ஹீலியம் வந்து கொஞ்சம் எடை அதிகமான தனிமமாக மாறுது. அதுலேருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அதிகமான எடை கொண்ட தனிமங்களாக மாறிக்கிட்டே போகுது. இதுக்கு ஒரு முடிவு இருக்கணும் இல்லையா? அந்த முடிவு தான் சூப்பர் நோவா. அதாவது அதிகப்படியான இந்த கம்ப்ரஷன் அழுத்தத்தை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் இந்த நட்சத்திரம் வெடிக்குது. அது எப்படின்னா, மேற்பகுதி வெடிச்சு சிதறுது, உட்பகுதி அதாவது அதோட கோர் இந்த அதிகப்படியான அழுத்தத்தின் காரணமாக உள்ளுக்குள்ளேயே சிதைஞ்சு உள்நோக்கி இழுக்கப்படுது. இந்த உள்நோக்கி இழுக்கிற பகுதிக்கு பேர் தான் சிங்குலாரிட்டின்னு சொல்கிறோம். அதை சுற்றி அதோட எல்லையாக, அதாவது பார்டராக இருக்கிறது ஈவெண்ட் ஹொரைசான். இந்த ஈவெண்ட் ஹொரைசான் இது வரைக்கும் தான் நம்மளால் எந்த ஒரு பொருளோ இல்லை ஒளியையோ பார்க்க முடியும். அதுக்கு மேலே உள்ளே போயிட்டா அது திரும்ப வர்றதுக்கான வழி இல்லை. இந்த ஈவெண்ட் ஹொரைசானுக்கு அப்புறமா ஒரு பெரிய நல்ல அதிக ஒளி நிறைந்த பகுதி இருக்குது. இந்த ஒளி நிறைந்த பகுதி பேர் தான் வந்து அர்ஸ் அக்ரிஷன் டிஸ்க். ஏன் இந்த ஒளி உருவாகுதுன்னா, இந்த Black Hole-ஓட கிராவிட்டினால ஈர்க்கப்படுற பொருட்கள் ஒன்றோடு ஒன்று மோதி அணுக்கரு வினை நடக்குது. இந்த அணுக்கரு வினையினால எக்ஸ்ரே கதிர்களும் காமா கதிர்களும் வெளியிடப்படுது. இந்த கதிர்கள் வெளியிடப்படுற நிகழ்வை தான் ஹாக்கிங் ரேடியேஷன் சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவரு தான் இந்த இப்படி ஒரு வினை இதில் நடக்குது, இந்த எக்ஸ் கதிர்கள்லாம் வெளியே வருதுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணார். அதனால இந்த ஃபினோமினாக்கு ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படின்ற பேரையே கொடுத்துட்டாங்க. இந்த ஹாக்கிங் ரேடியேஷன்னால தான் இந்த Black Holes-க்கு முடிவும் இருக்குன்றது நம்ம சயின்டிஸ்டோட அசம்ஷனாக இருக்குது. எதனாலனா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது இந்த மாதிரி கதிர்களை வெளியிடும் போது தன்னால் அதோட ஆற்றல் குறைஞ்சி ஏதோ ஒரு கட்டத்தில் ஆவியாகிடும், அதாவது வேப்பரைஸ் ஆகிடும் சயின்டிஸ்ட் நம்புகிறாங்க. அதனால் நம்மளோட பிளாக் ஹோல்ஸ்க்குமே ஒரு முடிவு இருக்குன்றது இதுலேருந்து தெரிய வருது. பிளாக் ஹோல்ஸ் பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் என்னென்னா, இதுங்க ஒரே ஒரு பிளாக் ஹோலாக இருக்காது. ஒரு சில நேரம் இதுங்க ரெண்டு பிளாக் ஹோல்ஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய பிளாக் ஹோலாக கூட மாறும். நம்மளோட பால்வெளி அண்டம், அதாவது மில்கி வே கேலக்சிக்கு நடுவில் கூட ஒரு பிளாக் ஹோல் இருக்குது. அந்த பிளாக் ஹோல் பேர் தான் சாகிட்டேரியஸ் ஏ. இந்த சாகிட்டேரியஸ் ஏன்ற பிளாக் ஹோலோட நிறை நம்மளோட சூரியனை விட நாலு மில்லியன் மடங்கு அதிகமான நிறையை கொண்டு இருக்கு. இந்த பிளாக் ஹோலுக்கு கிட்ட நெருங்க நெருங்க நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு இல்லை ஒரு நிகழ்வாக பார்ப்போம். அந்த நிகழ்வு பேர் தான் டைம் டைலேஷன். ஏன்னா இந்த பிளாக் ஹோலோட அதிகப்படியான நிறையினால இது சுற்றி இருக்க ஸ்பேஸ் அண்ட் டைமை பெண்ட் பண்ணுது. எப்படின்னா, ஒரு துணி மேலே ஏதோ ஒரு எடை அதிகமான உள்ள பொருளை வச்சோம்னா அந்த துணி கீழ் நோக்கி இழுக்கப்பட்டு வளையுதில்ல, அதே போல் ஸ்பேஸ் அண்ட் டைம் இந்த பிளாக் ஹோலை சுற்றி பெண்ட் ஆகுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம பிளாக் ஹோல்லேருந்து மிக தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது பக்கத்தில் நிற்கிற, அது அருகில் இருக்க ஏதோ ஒரு பொருள் அது எப்பயோ உள்ளே போயிட்டுருக்கும். ஆனால் நமக்கு அது இன்னும் அது பக்கத்தில் நிற்கிற மாதிரியே தோணும். இந்த நிகழ்வுக்கு பேர் டைம் டைலேஷன். தமிழில் சொல்லணும்னா கால நீட்டிப்பு. இது மாதிரி நிறைய நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத விஷயங்களை பிளாக் ஹோல்ஸ் வச்சுருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதிலெலாம் காலம் நமக்கு கொடுக்கும். இந்த கேள்விகளுக்கான பதிலெலாம் காலம் நமக்கு கொடுக்கும். மனித இனம் வளர்ச்சி அடைய அடைய இந்த கேள்விகள் ஒவ்வொன்றும் பதிலளிக்கப்படும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.